என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நான் இப்ப சென்னை MMDA காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துல இருக்கிறேன். கண்டிப்பா அப்பா நம்ம கூட இருந்து எல்லா வேலைகளும் ஆசீர்வாதம் செய்யணும். கண்டிப்பா பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். அதே போல வருகின்ற ஜூலை 21 நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்துல குரு பூர்ணிமா முன்னிட்டு சிறப்பு சாய் சத்தியநாராயண பூஜை நடைபெறும். 21 மாலை 5 மணிக்கு தொடங்கி 7 மணி வரைக்கும் நடக்கும். இந்த சாய் சத்தியநாராயண பூஜையில அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதே போல ஜூலை 22 நம்ம பிரார்த்தனை மையத்துல வர எல்லா குழந்தைகளுக்கும் பரிசு பொருள், அவங்க விரும்பிய நோட்டு புத்தகம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் நிறைவேறுவதற்கு அந்த குழந்தைங்க தான் மிக முக்கியமான காரணம். அதை நம்ம சொல்லவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் அந்த குழந்தைங்க தான். எனவே அந்த குழந்தைங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அதற்காக அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு நம்ம கொடுக்க போறது. அதே மாதிரி அந்த வர வியாழக்கிழமை, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழக்கிழமை வந்து நம்மளுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாட போறோம். எனவே இந்த 3 நாளும் அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைச்சி இந்த 3 நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல நீங்க கலந்து அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க சாய்ராம். கண்டிப்பா அப்பா உங்க கூட இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லதா செஞ்சு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த 3 நாளும் சிறப்பான அன்னதானத்தோட நாம இந்த ப்ரோக்ராம் பண்ண போறோம். அப்பா நம்ம இந்த ஒரு விஷயத்த நாம செஞ்சு கொடுத்து எந்த ஒரு குறையும் இல்லாம மகிழ்ச்சியா நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் எல்லாரும் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கங்க. கண்டிப்பா அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயத்த நாம இப்ப பேசலாம். ஒரு மனிதனாக பிறந்தவர், ஒரு மனுஷனா பிறந்தா ஒரு இந்த 5 தானத்தை செஞ்சு அதுல செஞ்சு ஆகணும். இந்த 5 தானத்தை ஏதாவது ஒன்னாவது செஞ்சாகணும். கண்டிப்பா செஞ்சா ரொம்ப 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 நல்லது. இந்த 5 தானத்துல எது உங்களால செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, ரொம்ப பலன் கிடைக்கும். முதல் தானம் பூமி தானம். என்னடா பூமி தானம் செய்ய சொல்றாரு, என்னன்னா உண்மைதான் சாய்ராம். ஏன்னா இந்த பூமி தானம் செய்யறதுக்கு பெரிய மனசு வேணும். சாதாரண மனிதனுக்கெல்லாம் வராது அது. பெரிய மனசு இருந்தாதான் இந்த பூமி தானமே செய்யணும். நாம ஒரு கோயிலுக்கோ கோயில் கட்டுறதுக்கோ அல்லது ஒருத்தவங்க இல்லாத ஒரு ஏழையா இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கறதோ எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம இடத்த மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கறது, சொந்தக்காரங்களுக்குல நம்ம இடத்த ஒரு கோயில் கட்டுவதற்கோ இல்ல பொது பயன்பாட்டிற்கு ஒரு ஸ்கூல் கட்டுறாங்கன்னா அதுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு தேவையான ஒரு லைப்ரரி கட்டுறாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு நம்மளுடைய இடத்த தானமா கொடுக்கறது அவ்வளவு பெரிய புண்ணியம் வந்து சேரும். 7 7 ஜென்மத்துக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கும் மனசு வராது. ஆனா கொடுத்தவங்க நல்லா இருப்பாங்க.
பூமி தானம் அது பொதுவா இருக்கிறது, பொதுவான பயன்பாட்டுக்கு கொடுக்கணும். நம்ம இடத்த ஒருத்தருக்கு கொடுக்கறத பொதுவான பயன்பாட்டுக்கு கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லது. ஒண்ணு பூமி தானம், ரெண்டாவது கோதானம். கோதானம்னா பசுமாடு தானமா கொடுக்கறது தானம். பசுமாடை வாங்கி நாம கொடுக்கறது அவ்வளோ பெரிய புண்ணியங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு ஏழை விவசாயி இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பசுமாடு கொடுத்தா அந்த பசு மாட்டுல இருந்த பால் கலந்து அவங்க அந்த குடும்பம் வளர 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 அந்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். யார் வாங்கி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். மூணாவது வஸ்திர தானம். வஸ்திர தானம்ன்ற துணி, நம்ம சொந்தக்காரங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கணும். நமக்கு சொந்தம் இல்லாதவர்களுக்கு நாம துணியை எடுத்து கொடுக்கறது அவ்வளவு நல்லது. அதே மாதிரி கடவுளுக்கு வஸ்திர தானம், கடவுளுக்கு துணி எடுத்து கொடுக்கலாம். கடவுளுக்கு இல்லை இல்லாத ஏழைகளுக்கு நீங்க வஸ்திர தானத்தை எடுத்து கொடுக்கலாம். கடவுளுக்கு எடுத்து கொடுக்கலாம். இல்லைன்னா நம்மளை சுத்தி இருக்கிற முகம் தெரியாத ஏழையா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு புண்ணியம் வந்து சேரும். நாலாவது வந்து அன்னதானம். கண்டிப்பா அந்த அன்னதானம் செய்யறது, நீங்க மற்ற தானம் செய்யறத கூட இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனா அன்னதானம் செய்யும் போது போதுன்ற மனம் வந்துடும். போதுங்க எனக்கு ரொம்ப திருப்தின்னு சொல்ற திருப்தி ஏற்படுற அளவுக்கு செய்யக்கூடிய ஒரே தானம் அன்னதானம் தான். போதும்னு சொல்லுவாங்க அவங்க, ஐயா ரொம்ப சந்தோஷம், என் வயிறு குளிர்ந்த மாதிரி உங்க என் மனசும் குளிர்ந்துன்னு சொல்லி போதும் என்ற சொல் செய்யற அளவுக்கு அன்னதானம். கண்டிப்பா அந்த அன்னதானம் நம்மளால முடிஞ்சது செஞ்சு கொண்டே இருக்கலாம். அஞ்சாவது கல்வி தானம். கல்வி தானம்னா என்னன்னா, இப்ப நான் படிச்சிருக்கிறேன், என்னுடைய படிப்பு என்னோடய நிற்கக்கூடாது. இது இல்லாதவர்களுக்கு, அதாவது யாராவது இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது, ரொம்ப நல்லது. தானம் செய்யறதுலயே அந்த கல்வி தானம் ரொம்ப நல்லது. ஒரு சண்டே சாட்டர்டே ஏதாவது ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு நீங்க அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கல்வியை சொல்லி கொடுக்கலாம். எனக்கு ஆங்கிலம் நல்லா வரணும், ஆங்கிலம் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கலாம். இல்ல எனக்கு மேக்ஸ் போடுறதுன்னா மேக்ஸ் போடுறதை பத்தி சொல்லி தரலாம். அப்படி அது எனக்கு படிப்பு சம்மந்தம் இல்லை, இல்ல ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகம், இல்ல அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது முடிஞ்சது, இல்ல ஏதாவது ஒரு பள்ளிகளுக்கு சென்று செய்யலாம். ஒரு இப்ப நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, சில அந்த குழந்தை அந்த அந்த உட்கார்ந்து படிக்கிற இடத்துல அந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுக்கலாம். இப்படி கல்வி தானம் செய்யறது மிகப்பெரிய விஷயம் தயாரம். இதை மட்டும் நாம் இந்த 5 தானத்துல நம்மளால முடிஞ்ச 5 செய்யலாம். ஆனா இதுல இது செய்ய முடியாத செய்யணும், உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தானத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆனா நாம நினைப்போம் இந்த தானங்கள் செய்யும் போது கஷ்டங்கள், ஐயோ சார் நானே சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கிறேன், ஒருவேளை சாப்பாடு நீங்க சாப்பிடாம மத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதாவது ஏன் இது சொல்றேன்னா, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்து செய்யறது வந்து அன்னதானம் தானத்துல வராது. வசதி வாய்ப்புகள் இல்லைனாலும் நான் செய்யணும், நான் பண்றேன் அப்படி முயற்சி பண்ணும் போதுதான் கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஒருத்தன் தானங்கள் செய்யும் போது கஷ்டங்கள்லாம் வரும். கஷ்டம் வராம தான் தானம் பண்ண முடியாது. அந்த கஷ்டத்தை மீறி தானம் பண்ணும் போதுதான் இறைவனோட அருள் நமக்கு கிடைக்கும்.
எனக்கு என் சொத்து, எங்க அப்பா சேர்த்து வச்சிருக்கிற சொத்து இருக்கு, இல்லை நான் சம்பாதிச்ச சொத்து இருக்கு, உட்காந்துங்க நான் தான் சேர்த்து சேர்த்து அப்புறம் செய்யறேன்னும் போது உண்மையிலேயே அது வேஸ்ட். சொத்துலாம் நீ சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யறது. ஒண்ணுமே இல்லைன்னும் போது செய்யும் போது தான் அதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஒண்ணுமே இல்லை சாய்ராம், நான் 3 வேளை சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கு, 3 வேளை சாப்பிடாத ஒரு வேளை சாப்பிடாம ஒருத்தருக்கு யாருக்கா உதவி கொடு. அந்த கஷ்டத்தில் நாம் கொடுக்கறது தான் உண்மையான தானமே. அப்படி நாம நம்மளால முடியாமலாம் இருக்காங்க, முடியும். ஆனா நாம் முயற்சி எடுக்க மாட்டோம். நம்மளால முடியும். ஒரு குழந்தைக்கு ஒரு பேனா பென்சில் வாங்கி தர முடியாதா? நம்ம எவ்வளவு செலவு பண்ணுவோம். ஆனா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கினே தான் இருப்போம். ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி தர முடியாதா? ஒரு ட்ரெஸ் வாங்கி தர முடியாதா? முடியும். ஆனா நாம அதை, ஏன்னா நம்ம கிட்ட இல்லைன்னா மனசுல பதிய வச்சிட்டோமே. இல்லை என்றாலும் அதில் முயற்சி செய்து நீங்க டெய்லி ட்ரெஸ் எடுத்து தரவேணாம். வருஷத்துல ஒரு நாள் தீபாவளி பொங்கல், இல்ல மாசத்துல ஒரு நாள் டெய்லி அன்னதானம் பண்ண வேணாம், வாரத்துல ஒரு நாள் டெய்லி நீங்க கல்வி தானம் பண்ண வேணாம். உங்களுக்கு எப்ப ஓய்வு இருக்கோ அப்ப கூப்பிட்டு சொல்லி கொடுக்கறது. இல்ல ஒரு குழந்தைகளுக்கு நோட்டு பேனா, இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு 10 நோட்டு பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது. யாருக்காவது கொடுத்துருவாங்க இல்லாதவங்களுக்கு. ஏன் வேணாம் நான் சொல்ல போறாங்க, எச்சமே கண்டிப்பா வாங்கி பண்ணுவாங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. இந்த 5 தானத்தை வாழ்க்கை மேம்படும் சாய்ராம். வாழ்க்கை மேம்படுறதோ இல்லையோ, உங்க மனசு சந்தோஷமா இருக்கும். மனசுல ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அது நீங்க 1000 ரூபாய் இல்ல கோடி கோடியா பணம் இருந்தாலும் இந்த தானம் செய்யும் போது மிகப்பெரிய மன சந்தோஷம் கிடைக்கும். அது செய்யுங்க. இந்த 5 தானத்தை கண்டிப்பா செய்யணும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நீங்க எல்லாரும் அந்த குரு பூர்ணிமாவில கலந்து கொண்டு அப்பாவோட முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த குரு பூர்ணிமா 3ஆம் ஆண்டு துவக்க விழா, இந்த குழந்தைங்களுக்கு பரிசு பொருள், இதுல ஏதாவது உங்களுடைய பங்கு இருக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களால முடிஞ்சது நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்துக்கு செய்யலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.